நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
நினைக்க வேண்டும், போற்ற வேண்டும் என்று தெரிவித்து, அது மட்டுமல்ல, இந்த நூலை ரொம்ப ரொம்ப தத்துரூபமாக ஒரு வழக்கறிஞர் ஒரு மனிதனாக பிறந்து அவர் ஒரு அரசு பணியில் பணிபுரிந்து அவருடைய ஓய்வுக்கு பிறகு வழக்கறிஞராக பதிவு செய்து முதலில் 2012 ஒரு புத்தகத்தையும் இப்போது ஒரு புத்தகத்தை, அது ஜம்மு காஷ்மீர், அது என் இலக்கிய பயணத்தில் காஷ்மீர் இன்ப சுற்றுலா அப்படின்ற ஒரு நூலினை ரொம்ப அழகாக வடிவமைத்து அதனுடைய ஃப்ரண்ட் அண்ட் பேக் பேஜில் அதனுடைய அப்படியே தத்ரூபமாக ஒரு காஷ்மீருடைய அப்படியே அந்த இடத்தை அப்படியே போட்டு அதனுடைய பனி செருகுகளில் அவர் உட்கார்ந்துருக்கிற ஸ்டைலை பார்க்கும்போது நிஜமாவே பிச்சை சார் உங்களுக்கு நம்முடைய ஒட்டுமொத்த வழக்கின் சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் பணி தொடர வேண்டும். இந்த ஜம்மு காஷ்மீர், இந்த காஷ்மீர் மட்டும் அல்ல, நீங்க எங்கே சுற்றுலா சென்றாலும் எங்கே பயணம் மேற்கொண்டாலும் உங்கள் பயணத்தை எங்களுடைய வழக்கறிஞர் சமூகத்துக்கு மட்டும் இல்லாமல் அத்தனை பேருக்கும் நீங்கள் எழுத்து வடிவில், இலக்கிய வடிவில் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கூறி உங்களை வாழ்த்துவதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். வழக்கறிஞராக நீங்கள் இந்த புத்தகத்தை எழுதியதில் நாங்களும் பெருமைப்படுகிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொன்னேன், Milord, 1 minute Tamil, then rest English அப்படின்னு. What? My learned Chief Justice brother, he knows Tamil. Then I will translate. Yes. எஜமானனை கீழே தள்ளிய குதிரை அவனுக்கு குழி பறித்த கதையாக என்ன? இப்படி பேச முடியுமா ஒரு ஃபர்ஸ்ட் கோர்ட்ல? ஏன் பேச முடிஞ்சது? அந்த சிங்காரவேலருடைய மாண்பு இருந்ததுனால பேச முடிஞ்சது. பக்கத்துல சிவஞானம் இருக்க அப்படியே சிரிச்சார் இவர். அப்புறம் yes please English. Milord, the owner of the horse throws the owner. He falls down. Yes, he digs his grave also. I see. Like that, like that. All the respondents are IAS officials. They have done only one thing. What is that? Speaking falsehood. Cost should be imposed. அதுக்கப்புறம் முழுமையாக கேட்டதுக்கப்புறம் I have spoken only falsehood. But they say government stand is உரிய நேரத்தில் வைப்போம். At the appropriate time they will name. இதுதான் கண்டெம்ட். கண்டெம்ட் முடிஞ்சிடுச்சு.
ஜானிதா சொல்லு. சப் ஜூனியர் சிலம்பாட்டத்தில் சென்னை மாவட்டத்தில் முதல் பரிசு.
சிலம்பாட்டம் சென்னை மாவட்ட அளவில் முதல் பரிசு செல்வி டி ஸ்ரீ ரிஷிதா. ஜூனியர் கிரிக்கெட் போட்டியில் மாவட்ட அளவில் முதலிடம் ஸ்ரீலவன். ஜூனியர் வாலிபால் போட்டியில் மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்த செல்வன் பி இமானுவேல். பேக் ஸ்ட்ரோக் நீச்சல் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற செல்வன் ஆர் சாய் புகழேஷ். தேசிய அளவில் கால்பந்து போட்டியில்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேமரா.